எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்திலே ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு பாருங்க, ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை தியானிக்க போகிறோம். மார்க்கு 9:23. இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அவனுடைய இந்த மனுஷனுடைய பரிதாப நிலைமையில ஆண்டவர் பேசுகிறா, மகனுக்கு சுகமில்லைன்னு கொண்டு வந்திருக்கிறாரு அந்த ஆள். அப்போது சொல்கிறாரு, விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்ப்பா, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். இப்போ நம்ம அதே காரியத்தை ஒவ்வொருவரும் நம்ம அந்த ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்ள போகிறோம். இன்னைக்கு பாருங்க, விசுவாசத்தோடு உங்களுக்கு என்ன வேணுமோ, வேலையே இல்லைன்னு நினைக்கிறீங்களா, குழந்தையே இல்லைன்னு நினைக்கிறீங்களா, சமாதானமே இல்லை எங்கள் வீட்டில், எப்போ பார்த்தாலும் சண்டை, நாங்கள் பிரிந்து போகலாமா அல்லது என்ன செய்யறது என்று தவித்து கொண்டிருக்கலாம். இப்படி பலவிதமான போராட்டம் அந்த உலகம் இருளுக்குள்ளே இருக்க வைக்கிறது. சாத்தான் நம்ம இருளுக்குள் இருக்க வைக்கிறான். அவனுக்கு இதே தான் வேலை, கஷ்டம் கொடுத்து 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 நம்ம ஆண்டோடத்தில் பிரிக்கணும். ஆனால் பாருங்க, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். இந்த ஒரு வார்த்தையை மறந்துடாதீங்க. ஆண்டவரை பற்றி கொள்ளுங்க. அந்த மனுஷன் அப்படியே செய்து ஆசீர்வாதம் பெற்றான். அதனால நம்ம என்ன செய்யணும் பாருங்க, கொலோசியர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் தெளிவாக சொல்லுகிறது, நீங்கள் போதிக்கப்பட்டபடியே விசுவாசத்தில் உறுதிப்பட்டு, you should be strong in the faith. உறுதி. ஆமாம், எங்கள் அப்பா செய்வார், எங்கள் ஆண்டவர் செய்வார், எனக்கு கிடைக்கும், எனக்கு குழந்தை கிடைக்கும், எனக்கு வேலை கிடைக்கும். இதாங்க விசுவாசம். அந்த மனுஷன்ட்ட அதான் ஆண்டவர் சொன்னார், உன் மகன் சுகமாவான் விசுவாசி. நீங்களும் என்ன காரணத்துக்காக காத்திருக்கீங்களோ ஆண்டவருடைய பாதத்தில் அது கிடைக்கும்னு விசுவாசிங்க. உங்கள் பிஸ்னஸில் தோல்வி இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம், என்னவா இருந்தாலும் இப்போது ரைட் now இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குற ஆசீர்வாதம், போதிக்கப்பட்டபடியே விசுவாசத்தில் உறுதிப்பட்டு இன்னொரு காரியத்தை செய்ய சொல்கிறாரு, ஸ்தோத்திரத்தோடு பெருகுவீர்களாக. செய்வீங்களா? செய்வீங்களா? கஷ்டம் வரும்பொழுது, அந்த கஷ்டம் அப்படியே இருக்கும் பொழுது, ஆண்டவரே நீர் எனக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி சொல்லுங்க. எனக்கு குழந்தையே இல்லை, குழந்தை பிறகு டாக்டர் சொல்கிறாரு சான்ஸே கிடையாது, அவ்வளவுதான் என்று சொல்லுகிறார், கர்ப்பம் அடைக்கப்பட்டது. ஆனால் நான் விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசித்து இருக்கிறேன், ஆண்டவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன், எனக்கு கட்டாயம் ஆண்டவர் உதவி செய்வார்னு விசுவாசித்து, ரெண்டாவது அதை தொடர்ந்து என்ன செய்யணும்? ஸ்தோத்திரம் பண்ணணும். You have to praise God before you receive. பெற்றுக்கொள்ளும் முன்னதாகவே ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த ரெண்டு காரியத்தை செய்யும் பொழுது உங்களுக்கு ஜெயம் கிடைக்கும். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்லுகிறது, எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். இன்னைக்கு சாப்பாடு சாப்பிடும்போது நான் கவனித்திருக்கிறேன், அநேக வீடுகளுக்கு போகும்போது சாப்பாடு வச்சோடனே மடமடமடன்னு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரு? இந்த சாப்பாட்டை கொடுத்து ஆண்டவரை ஸ்தோத்திரிப்பீங்களா? எல்லா குடும்பமாக டேபிளில் உட்காந்து அந்த ஆகாரத்தை வைத்த உடனே வாங்க எல்லாம் ஜெபம் பண்ணுவோமா என்று சொல்லி ஒரு தகப்பனோ தாயோ பிள்ளைகளோ ஆண்டவரை நோக்கி ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணும் பொழுது அந்த சாப்பாடு ஆசீர்வதிக்கப்படும். உங்களுக்கு வியாதி வராது, உங்களுக்கு பிரச்சனை வராது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் அந்த வீட்டில் இருக்கும். இன்றைக்கி யார் யார் செய்யலையோ இன்று முதல் சாப்பிடும்போது உங்களுடைய ஆகாரத்துக்கு நன்றி செலுத்தி குடும்பமாக உட்காந்து மடமடமடன்னு ஆரம்பிச்சிடாதீங்க, எல்லாரும் உட்காரட்டும். அப்போ எவ்வளோ சந்தோஷம். அப்போ ஸ்தோத்திரம் செய்து சாப்பிட்றது, விசுவாசிக்கிறது, அதை எடுத்துக்கொள்கிறது எவ்வளோ பெரிய காரியம் பாருங்கள். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, தாவீது அதுதான் சொல்லுகிறான் பாருங்கள். சங்கீதம் 34:1 கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். அதை நீங்கள் செய்ய கற்றுக்கொள்ளுங்க. அப்போ பாருங்க, ஜெயிக்கிறவர்களாக இருப்பீங்க. ஜெயம் எடுக்கிற கிறிஸ்து உங்களோடு கூட இருப்பார். அப்படியே நம்ம ஸ்தோத்திரம் பண்ணி இப்போ ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அருமை தகப்பனை, இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். நீ கற்றுக் கொடுத்தபடியே உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்துக்கும் ஸ்தோத்திரம் செலுத்தி ஆண்டவரை உம்மை பற்றி கொள்ள, உம்முடைய சமூகத்தில் விசுவாசத்தோடு எடுத்துக்கொள்ள ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். எந்தெந்த வீட்டில் சாப்பிட்றாங்களோ, சாப்பிடும்போது ஜெபம் பண்ணாமல் ஸ்தோத்திரம் பண்ணாமல் சாப்பிட்றாங்களோ இன்றைக்கு போதியம். இன்னும் என்னென்ன காரியத்துக்காக ஸ்தோத்திரம் பண்ணாமல் செய்கிறாங்களோ ஆண்டவரே அதெல்லாம் போதித்து அவர்களுக்கு ஸ்தோத்திரம் பண்ண விசுவாசத்தோடு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அருள் தாரும். இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்கு போதித்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் இந்த ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
13 வருஷமாக போராட்டம். அந்த பென்ஷன் வராது யாருக்கும். சூசைட் பண்ணிக்கலாம் நானும் என் பையனும். முடியல, கடன் தொல்லை. தலையில கையை வச்சு விடுதலை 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 கத்துறாரு பாருங்க. வீட்டுக்கு போனால் ஒரு 3:15 மணிக்கு மெசேஜ் வருது ஃபோனில். 164 கேஷ் எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு.
கடனிலிருந்து மீள முடியவில்லையா? கல்யாணத்திற்காக காத்துக் கொண்டிருக்கிறீர்களா? குடும்பத்தில் பிரச்சனையா? வேலை கிடைப்பதில் தடங்கலா? உங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்க சகோதரர் சாமுவேல் dhinakaran மற்றும் சகோதரி ஷில்பா dhinakaran அவர்கள் பெங்களூரு இயேசு அழைக்கிறார் ஃப்ரேசர் டவுன் ஜெபகோபுரத்திற்கு வருகிறார்.
வரும்போது மூச்சு வாங்கிட்டே இருந்தது, இரும்பல் வந்துட்டே இருந்தது. இன்னரெல்லாம் அடிச்சு பார்த்தாச்சு, மாத்திரையும் சாப்பிட்டேன், ஒன்றுமே ஆகலை என்னால்.
சாம் dhinakaran அவங்க பிரதர் ஜெபிக்கும் பொழுது
பிள்ளைகள் மீது ஆண்டவருடைய கரம் இறங்குகிறது. அவர் சுவாசத்தை ஊதுகிறார்.
இப்போ அதனுடைய அறிகுறி கூட இல்லை.
விடுதலையை எதிர்நோக்கி வரும் அனைவருக்கும் தனித்தனியே பிரார்த்தனை ஏறெடுக்கப்படும். நடைபெறும் நாள் செப்டம்பர் 21 சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு. நடைபெறும் இடம் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம், 28 நேதாஜி சாலை, பிரேசர் டவுன், பெங்களூரு. மேலும் விவரங்களுக்கு 08041467878. மறந்து விடாதீர்கள், செப்டம்பர் 21 சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு இயேசு அழைக்கிறார் பங்காளர் கூட்டம், பெங்களூரு.